அடி போற்றி பாலசுப்ரமணியர் அன்பர்கள் நேயர்கள் ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரபடிவே இப்ப பாத்தீங்கன்னா இந்த நடக்கக்கூடிய மிக முக்கியமான பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பயிற்சி தாங்க இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிஷபராசியிலிருந்து காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடமான மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார் இந்த குரு பயிற்சியால் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் ஸ்தான பலம் எப்படி இருக்குது பார்வை பலன் எப்படி இருக்குது அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர பலன்களுக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் இருக்குது இந்த வருடம் இது சார்ந்து என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி பொருளாதாரம் உயர்வு பதவி சார்ந்த விஷயங்கள் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் அந்த வகையில் இப்போ குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை பயிற்சி ஆகிறார் குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தனக்காரகர் மிகச்சிறந்த வழிகாட்டி ஆசிரியர் அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒழுக்கம் பண்பு கருணை இப்படிப்பட்ட சிறப்பு குணங்களை உடையவரா அவர் இருக்கிறார் குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சகல தோஷங்களையும் நீக்கக்கூடியவர் ஒரு திருமணத்துல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குருபலம் இருந்தாதான் திருமணம் சுபகாரியங்கள் அனைத்திற்குமே ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்து செய்கிறது விளக்கம் அது மட்டும் இல்லாமல் இந்த குரு அப்படிங்கிறவர் நீதி நிதித்துறை நிர்வாகத்துறை சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் அங்கம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார் உடல் ஆரோக்கியத்துல வயிறு சார்ந்த பகுதிகளையும் கொழுப்பு சார்ந்த பகுதிகளையும் அது மட்டும் இல்லாமல் கணயம் போன்ற இடங்கள் உறுப்புகளுக்கு காரணமா இருக்கிறார் அடுத்து வேற என்ன விஷயங்களுக்கு இவர் வர்றார் அப்படின்னா பதவி சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆசிரியர் பணி அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிர்வாகம் சார்ந்த பணி கோவில்கள் சார்ந்த பணி இதுகள்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வைக்கக்கூடியவராக இருக்கிறார் இந்த குரு அப்படிங்கிறவர் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்வைக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு அப்படிங்கிறது இருக்குது இப்போ உங்களுடைய ராசிக்கு பார்வை பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்தான பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம் மூல நட்சத்திரம் நன்மை தீமை இரண்டையும் தெளிவாக அறிந்தவர் நினைத்த காரியத்தை நினைத்தவாறு செய்யக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது நமக்கு உண்டு அது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான கல்வி அறிவு கேள்வியறிவு நியாயம் தர்மம் சார்ந்த விஷயங்கள்லாம் உண்டு பிறருக்கு வழிகாட்டியாக அமைய இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தகுதியும் திறமையும் நம்மளுக்கு உண்டு இப்போ நம்மளுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா குரு நம்மளையே செரிமைப்படுத்துறார் நம்மளோட உடல் ஆரோக்கியம் மேம்படுது உள்ள ஆரோக்கியம் மேம்படுது மதிப்பு மரியாதை அதிகரிக்குது பணம் பொருள் செல்வாக்கு தேடி வருது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும் அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய உயர்வு அப்படிங்கிறது மிகப்பெரிய உயர்வாக இருக்குது பதவிகள் கிடைக்குது பாராட்டுக்கள் கிடைக்குது ஆன்மீக ஈடுபாடுகள் நல்லா இருக்குது ஆன்மீக ஸ்தலங்கள் போயிட்டு வர ரொம்ப அற்புதமாக இருக்குது ஆமாம் இந்த காலகட்டத்தை உங்களுக்கு எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா ரொம்ப லாபகரமாக பயன்படுத்திக்கலாம் முயற்சிகள் கை கொடுக்குது முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது தன்னம்பிக்கை பிறக்குது தைரியம் அதிகரிக்குது பல்வேறு விதமான மாற்றங்கள் உண்டு ஆசைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்குது ஆமா அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மூத்தவர்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கு முன்னோர்கள் ஆசீர்வாதம் அது மட்டும் இல்லாமல் பாருங்க இன்னமும் கூடுதலா சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எதிர்பாராத அதிர்ஷ்டம் வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெறக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது குரு பயிற்சியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறப்பாகும் நன்றி வணக்கம் தனுசு ராசிக்கு குரு பகவான் எப்படி இருக்கிறார் காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசியான தனுசு ராசி குருவை ஆட்சி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி இது நாள் வரை ஆறாம் இடத்துல இருந்தவர் மறைவு ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்ப ஏழாம் இடத்துல கலத்திர குருவாக ஏழாம் இடத்துல அமர்ந்து ராசியையே பார்க்கிறார் இது மிகப்பெரிய சிறப்பு இந்த மாதிரி அமைப்புகள் எப்படி வரும் அப்படின்னா பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் தன்னோட ராசியையே தன் தான் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும் அதுவும் இந்த குரு பயிற்சி குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிநாதன் ராசிநாதன் ஏழாம் இடத்திலிருந்து ராசியையே பார்க்கிறார் உங்களுடைய ராசிநாதன் மிகவும் சிறப்புக்குரியவர் தனாதிபதி தோஷங்களை போர்க்கக்கூடியவர் மிகச்சிறந்த குரு வழிகாட்டி அது மட்டும் இல்லாம நன்மைகளை பலவிதமான நன்மைகளை தரக்கூடியவர் இவர் அங்க அமர்ந்து ராசியை பார்க்கிறார் கடந்த வருடத்துல ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் போய் மறைஞ்சதால ஏற்பட்டக்கூடிய விளைவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் எதுவுமே செய்ய முடியல வேலையில போக்கஸடா இருக்க முடியல வேலையை விட்டுட்டு வந்தாச்சு சில இடங்கள்ல சில பேர் தனுசு ராசி அன்பர்கள் வேலையை விட்டாச்சு சில பேருக்கு வேலை கிடைக்கல சில பேருக்கு வேலையில நெருக்கடிகள் சூழ்நிலைக்காக வளைஞ்சு நெளிந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகியிருக்கு அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகள் அதிகமாயிடுச்சு குடும்பத்தில் நோய் அதற்கான செலவு எதிரி தொந்தரவு வேலையில கூட இருக்கவங்களே நமக்கு தொந்தரவு கொடுக்கறது குடும்பம் வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பக்கத்து வீடு எழுத்த வீடு அக்கம் பக்கம் உறவுகள் அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறவுகளில் ஒருத்தருக்குத்தர் மனஸ்தாபங்கள் ஆமா பிடிக்காத சூழ்நிலைகள் இப்படிலாம் ஏற்பட்டு போச்சு தனுசு ராசி இவை அனைத்துமே மாறும் விதமாக ஏழாம் இடத்துல கரத்திர குருவா உங்களுடைய ராசிநாதன் மாறி நிற்கிறார் அங்கேருந்து மாறினவர் உங்களுடைய ராசியை சமசப்தமாக பார்க்கிறார் ஏழாம் பார்வையா பார்க்கிறார் இந்த பார்வை பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமா இருக்கு இதுவரையும் ஒரு பவர் இல்லை பவர் எல்லாம் இழந்துட்டோம் பவர்லெஸ்ஸா இருந்தோம் எங்க இருக்கிறோம்னே தெரியாத அளவுக்கு இருந்தோம் இனிமே நம்ம எல்லாருக்கும் தெரிய போறோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமா இருக்கு முதல்ல உங்களோட உடல் ஆரோக்கியம் மேம்படும் அடுத்து உங்களோட உள்ள மனம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக தெளிவாக செயல்படும் குழப்பம் இல்லாமல் செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் கிடைக்கிது பொழிவு ஏற்படுது முதல்ல தேஜஸ் பொழிவு மனதில் ஒரு தைரியம் தன்னம்பிக்கை துணிச்சல் எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் முன்னேற்றம் நியாய தர்மங்களை பிரித்து பார்க்கக்கூடிய எண்ணம் அது மட்டும் இல்லாமல் தர்ம காரியங்கள் ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பு ஆமா சகிச்சு போகிறது மதிப்பு மரியாதையோடு வாழக்கூடிய ஒரு அமைப்பு இழந்த நம்மளுடைய அனைத்து விஷயத்தையும் மீட்டெடுக்க போறோம் மீட்டெடுக்கிறத விட அதை விட ரெண்டு மூணு மடங்கு கூடுதலாகவே நம்மளோட வளர்ச்சியையும் சந்திக்க போறோம் ரொம்ப அற்புதமா இருக்கு ரொம்ப சிறப்பா இருக்குது அப்படின்னு சொல்லணும் அந்த வகையில் குரு பகவான் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கும் நான்குக்கும் உடையவர் ராசி அப்படின்னா அவர் தான் உங்களோட ஆட்சி அதிபதி நாலாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுகஸ்தானங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்குது இவை அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பை இந்த வருஷம் ஏற்படுத்தி தர்றாரு எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம் அனைத்து விஷயத்தையும் சமாளிச்சிடலாம் கடன் பிரச்சனை நோய் பிரச்சனை எதிரி பிரச்சனை வம்பு வழக்குகள் பிரச்சனை அடுத்து மனப்பிரச்சனை மனக்குறை குடும்ப பிரச்சனை ஆமா எல்லாத்தையும் எதிர்கொள்ளும் ஆற்றலை கொடுக்கறாரு அதன் மூலமா நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்குறாரு அதன் மூலமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாபகரமான அமைப்பை தான் கொடுக்குறாரு லாபகரமான ஒரு நல்ல அமைப்பை கொடுக்குறாரு அடுத்து அவர் பார்க்கக்கூடிய இடம்னு பார்க்க பார்த்தோம்னா லாபஸ்தானத்தை பார்க்கிறார் மிகப்பெரிய சிறப்பு இல்லையா ஐந்தாம் பார்வை சிறப்பு பார்வையா லாபஸ்தானத்தை பார்க்கிறார் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது அற்புதமான முன்னேற்றம் கிடைக்க போகுது முன்னேற்றம் அப்படின்னா பதவி சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் கௌரவம் அந்தஸ்து உயர்வு ஆசைகள் நிறைவேறுதல் ஆமாம் அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றிக்கொள்வது பணம் பொருள் செல்வாக்கு இதெல்லாம் உயரக்கூடிய நல்லது ஒரு காலகட்டமாக இருக்குது கூடுமானவரையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது திருமணம் செய்யணும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் இது ரெண்டுமே அததுக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு நடக்கும் அததுக்கான முயற்சி எடுக்கிறவங்களுக்கு நடக்கும் நல்லா இருக்குது அடுத்து மூத்த சகோதர உறவுகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அது மட்டும் இல்லாமல் மூத்த மற்றும் இளைய சகோதர உறவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க நட்பு பாராட்டுவாங்க அன்பு பாராட்டுவாங்க பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும் சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும் எல்லாமே லாபகரமாக அமையும் தொழிலில் பார்த்திங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு உடன் கூடிய உயர்வான சம்பளம் அப்படிங்கிறது கிடைக்கும் பிடித்த இடத்துல வேலை கிடைக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது இந்த குறு அடுத்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பெறும் சிறு சிறு பயணங்களால வெற்றி கிடைக்கும் ஆமா சேல்ஸு மார்க்கெட்டிங் துறையில இருக்கவங்கெல்லாம் டார்கெட் அச்சீவ் பண்றதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு பகவான் முயற்சி கொடுக்கிறார் அவங்களோட பதவி உயர்வும் முன்னேற்றத்தையும் கொடுக்கிறார் அப்ப தடைகள் அனைத்தும் நீங்குது தைரியம் தன்னம்பிக்கை பிறக்குது எதுலேயும் ஜெயிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம் ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறது மாதிரி நல்லதொரு வாழ்க்கை பாதை அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு இந்த குறு பயிற்சியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றமாக இருக்குது அப்ப இந்த மாற்றம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில இருக்குது இதுவரை தனுசு ராசி அன்பர்கள் புலம்பிக் கொண்டிருந்தாங்க என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் எப்படி இருக்கும் வாழ்க்கை நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படிங்கிறது மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலைகள்லாம் மாறி ஒரு முன்னேற்றமான விஷயங்கள் நடக்க இருக்குது ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக அமையும் யாருக்கு அப்படின்னா அந்த வயதை ஒத்தவர்களுக்கு மட்டும் அது மட்டும் இல்லாமல் ஆசைகள் நிறைவேறும் வெளிநாடு வெளியூர் யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது எல்லாமே லாபம் உங்களோட முயற்சிகள் அனைத்துமே லாபகரமாக வருது அப்போ தனுசு ராசியை பொறுத்த வகையில இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கான பயிற்சியாக நீங்க எடுத்துக்கலாம் ஆமாம் திருமண பந்தத்துக்குள்ள நிறைய பேர் நுழைவாங்க போட்டி பந்தயத்தில் ஜெயிப்பாங்க முன்னேற்றம் ஏற்படும் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை உருவாகும் எதையும் மன்னிக்கும் ஆற்றல் உருவாகும் நம்ம ஏற்றுக்கொள்ளும் தன்மையும் அதிகரிக்குது பல்வேறு விதத்தில் லாபகரமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சி தனுசு ராசிக்கு பல்வேறு விதமான அற்புதங்களை தரப்போகுது ஆனா ஒரு விஷயம் இருக்குது என்னன்னா தனுசு ராசியை பொறுத்த வகையில நான்காம் இடத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்திருக்கிறார் அப்ப அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் வழிபாடுகள் வேற பரிகாரங்கள் வேற ஒவ்வொரு பெயர்ச்சிக்குமான சூழ்நிலைகள் அததுக்கான பங்கெடுக்கக்கூடிய இடங்கள் பார்வைகள் வேறு வேறு அப்ப அதற்கான பலன்கள் அப்படிங்கிறது நடக்கும் இப்போ நான்காம் இடம் அப்படிங்கிறது என்னன்னா வண்டி வாகனம் கெளரவம் ஆமா அது மட்டும் இல்லாமல் தாய் தாய் உறவுகள் தாய் சா தாய் சார்ந்த விஷயங்கள் அவங்களோட உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதான் அங்க இருக்குது அப்ப அதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு வீடு இடம் பூமி இந்த விஷயத்தெல்லாம் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் அவசரப்பட்டு முடிவெடுக்காம கொஞ்சம் நிதானமா முடிவெடுக்கணும் பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும் அவங்களோட ஆலோசனையின்படி முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றியை தரும் இப்போ கூடுதலான தகவல்கள் நீங்கள் உங்களுடைய ராசி லக்கண அடிப்படையில் உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக பார்த்து இந்த குறுப்பெயர்ச்சி பலன்கள் எந்த விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது என்ன விதமான மாற்றங்களை எதில் உருவாக்கிக்கலாம் எதில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு ஆலோசனை பெற்று கொள்ள முடியும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்